நம் உயிருடன் கலந்திருக்கும் தலைவர் கலைஞரின் அன்பு உடன்பிறப்புகளுக்கு திமுக தலைவரும் முதலமைச்சருமான MKStalin எழுதியுள்ள உங்களில் ஒருவன் வாழ்த்துக் கடிதத்தில் ஆகஸ்ட் 10 நம் கொள்கை ஆயுதமாக திகழும் முரசொலியின் பிறந்த நாள் என்று குறிப்பிட்டுள்ளார். பள்ளி மாணவனாக இருந்த காலத்திலேயே தன் சிந்தனை தீப்பொறிகளை எழுதுகோல் தூரிகையால் எழுத்தோவியமாக்கி மாணவநேசன் என்ற கையெழுத்து பத்திரிகையை நடத்திய நம் உயிர்நிகர் தலைவர் கலைஞர் பள்ளி இறுதித் தேர்வு முடித்து தனது 18 வயதில் 1942 ஆகஸ்ட் 10 முரசொலி என்னும் அச்சிடப்பட்ட இதழை தொடங்கி அதில் சேரன் என்ற பெயரில் சிந்தனையை தூண்டும் படைப்புகளை வழங்கி வந்ததை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்திய விடுதலைப் போராட்டத்தில் ஆகஸ்ட் புரட்சி என்று அழைக்கப்படுகிற வெள்ளையனே வெளியேறு இயக்கம் உத்தமர் காந்தியடிகளால் தொடங்கப்பட்ட அடுத்த 2 நாட்களில் அதே 1942 ஆகஸ்ட் மாதம் 10ஆம் நாளன்று காலம் காலமாக இந்த சமுதாயத்தில் நிலவி வந்த அடிமைத்தனத்தையும் மூட நம்பிக்கைகளையும் வெளியேற்றி சுயமரியாதையும் பகுத்தறிவும் மிக்க மானமும் அறிவும் நிறைந்த இன உணர்வு மிக்கதாக தமிழ்ச் சமுதாயம் அமைந்திட வேண்டும் என்ற நோக்கத்துடன் திராவிடக் கொள்கையினால் கூர்த்தீட்டப்பட்ட போர்வாளாக வெளியானது முரசொலி என அவர் குறிப்பிட்டுள்ளார். திருவாரூரில் அதனை அச்சிட்டு ஓடம் போக்கி ஆற்றுத் தண்ணீரை கடந்து அதனை ஊருக்குள் கொண்டு வருவதற்கு முத்தமிழ் அறிஞர் கலைஞரும் அவரின் அன்பு நண்பர் தென்னனும் எத்தனை பாடுபட்டார்கள் என்பதையும் முரசொலியை தொடர்ந்து நடத்துவதற்காக தலைவர் கலைஞர் தன் அருமை துணைவியாரின் நகைகளை அடமானம் வைத்து இடர்பாடுகளை எதிர்கொண்டதையும் நெஞ்சுக்கு நீதியின் முதல் பாகத்தினை படித்தால் தெளிவாக அறிந்திட முடியும் என்று முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். தந்தை பெரியாரின் நேரடி மாணவராக ஈரோடு குடியரசு அலுவலகத்தில் தலைவர் கலைஞர் பெற்ற பயிற்சி முரசொலியை மேலும் செம்மையான முறையிலே வெளியிடுவதற்கான அனுபவத்தையும் ஆற்றலையும் அவருக்கு வழங்கியது. முரசொலியின் தொடக்க கட்டத்தில் பெரியார் ஆண்டு என்று காலவரிசை கணக்கை நம் உயிர்நிகர் தலைவர் கடைபிடித்ததிலிருந்து அவருடைய கொள்கை உணர்வையும் தலைமை மீது கொண்டிருந்த பற்றினையும் அறிந்து கொள்ளலாம். முதலில் துண்டறிக்கையாகவும் பின்னர் வார ஏடாகவும் அதன்பின் நாளேடாகவும் தன் மூத்த பிள்ளையான முரசொலியை கண்ணும் கருத்துமாக வளர்த்தெடுத்து திராவிட இயக்கத்தின் கொள்கை முரசாக மட்டுமின்றி இதழியலில் ஒரு புரட்சியையே நடத்தி காட்டியவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் என்று முதலமைச்சர் MKStalin பெருமிதம் தெரிவித்துள்ளார். கலைஞரின் கனல் தெறிக்கும் எழுத்துக்கள், கற்கண்டு சுவை கொண்ட இலக்கிய படைப்புகள், மின்னல் கீற்று போன்ற கேள்வி பதில்கள், 100 சொற்களால் சொல்ல வேண்டியதை ஒரு சில கோடுகளால் தெளிவாக விளக்கும் கருத்துப் படங்கள், கலை உலகச் செய்திகள் என ஒரு பத்திரிகைக்கு உரிய அத்தனை பகுதிகளையும் ஓர் இயக்கத்தின் இதழ் முழுமையாகவும் சுவையாகவும் கொடுத்ததென்றால் அது கலைஞரின் முரசொலிதான் என்றும் மீண்டும் அவர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். கழகத்தின் தலைவராக, தமிழ்நாட்டின் முதலமைச்சராக, இந்திய அரசியலில் முதன்மை பங்கு வகித்தவராக முத்தமிழ் அறிஞர் கலைஞர் இருந்தபோதும் அவர் முரசொலி நாளேட்டின் மூத்த பத்திரிகையாளர் என்ற அடையாளத்தை கைவிடவே இல்லை. இன்றைய செய்தி நாளைய வரலாறு என்ற முரசொலியின் முகப்பில் இருக்கின்ற வரிகளைப் போல் தமிழ்நாட்டின் 80 ஆண்டு கால வரலாற்றை அறிந்து கொள்ள நினைப்பவர்களும் திராவிட இயக்கத்தின் வளர்ச்சியையும் சாதனைகளையும் ஆய்வு செய்ய முயல்பவர்களும் முரசொலியை தவிர்க்கவே முடியாது என்கிற வகையில் தலைவர் கலைஞரின் கைவண்ணத்தில் அது மின்னி மிளிர்ந்தது. முரசொலியில் பதிவான செய்திகள் ஒவ்வொன்றும் இந்த மண்ணின் அரசியல், சமுதாய வரலாற்று ஆவணங்களாகும் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நெருக்கடி நிலை காலத்தில் ஆயிரக்கணக்கான கழகத்தினருடன் தலைவர் கலைஞரின் மகனான நானும் கைது செய்யப்பட்டு ஓராண்டு காலம் சிறைப்பட்டிருந்த நேரத்தில் கலைஞருக்கு துணையாக, தூணாக, கருத்துரிமை ஆயுதமாக இருந்தது அவரது மூத்த பிள்ளையான முரசொலிதான் என்றும் முதலமைச்சர் கூறியுள்ளார். நாங்கள் சிறை காவலர்களால் சித்திரவதைகளை எதிர்கொண்டோம். முரசொலி தணிக்கை என்னும் சென்சாரால் சித்திரவதைக்கு உள்ளானது. ஆனாலும் கலைஞர் எனும் முழுமையான பத்திரிகையாளரின் நுணுக்கமான எழுத்தாற்றல் அதில் வெளிப்பட்டது. தன் உடன் பிறப்புகளிடம் அவர் சொல்ல வேண்டிய செய்திகளை முரசொலி தாங்கிச் சென்றது. இப்போது போல அப்போது தகவல் தொழில்நுட்பம் வளர்ச்சி பெறவில்லை. செல்போன்கள் இல்லாத காலம், சமூக வலைதளங்கள், வாட்ஸ்அப் குரூப்புகள், யூடியூப் எதுவும் இல்லாத காலத்தில் முரசொலிதான் நம் உயிர்நிகர் தலைவர் கலைஞருக்கும் அவருடைய உயிரினும் மேலான உடன் பிறப்புகளுக்கும் தகவல் தொழில்நுட்ப சாதனமாக இருந்தது. ஒரு பெட்டிச் செய்தியில் ஓராயிரம் உணர்வுகளை உள்ளடக்கி அதனை உடன் பிறப்புகளின் மனதில் பதிய வைத்ததில் கலைஞரின் முரசொலிக்கு முதன்மையான பங்கு உண்டு என்றும் முதலமைச்சர் கூறியுள்ளார். தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னை முதல் கடைக்கோடி கிராமம் வரை கழகப் படிப்பகங்களில், சிறிய தேநீர் கடைகளில், முடிதிருத்தும் நிலையங்களில், சலவையகங்களில் எளிய மக்களும் முரசொலியை படித்தனர். கழகத்திற்கு எதிரான வன்ம பரப்புரைகளை அன்றைய ஊடகங்கள் திட்டமிட்டு செய்து கொண்டிருந்த நிலையில் உண்மை நிலையை தொண்டர்கள் உணர்ந்து கொள்ள முரசொலி மட்டுமே இருந்தது. அது ஒன் மேன் ஆர்மி என்பது போல திறம்பட தன் பங்கினை ஆற்றியது. தலைவர் கலைஞர் எழுதிய உடன்பிறப்பு கடிதங்கள் அரசியல் இலக்கியங்களாக திகழ்ந்தன. ஒரு பத்திரிகையாளராக தன் வாசகர்களுடனும் ஒரு தலைவராக தன் தொண்டர்களுடனும் முரசொலியில் வெளியான கடிதங்கள் வாயிலாக அன்றாடம் உரையாடினார் முத்தமிழ் அறிஞர் கலைஞர். அவருடைய கடிதத்தை படிக்கின்ற உடன்பிறப்புகளுக்கு தலைவர் கலைஞரின் கரகரப்பான அந்த கம்பீர தமிழ் குரல் மனதில் ஒலிக்கும் என்றும் முதலமைச்சர் MK Stalin தெரிவித்துள்ளார். முரசொலியை வளர்த்தெடுப்பதில் தலைவர் கலைஞருக்கு உற்ற துணையாக இருந்ததில் அவருடைய மனசாட்சியாக திகழ்ந்து Murasoli என்பதையே தன் பெயரில் முதன்மையாக கொண்டவரான முன்னாள் ஒன்றிய அமைச்சர் திராவிட சிந்தனையாளர் முரசொலி மாறன் அவர்களுக்கும் அவரது இளவல் முரசொலி செல்வம் அவர்களுக்கும் பெரும் பங்கு உண்டு. இருவரும் அதன் ஆசிரியர்களாக இருந்து பல சோதனையான காலகட்டங்களிலும் முரசொலி தொய்வின்றி தொடர துணை நின்றது முரசொலியின் இதழியல் வரலாற்றுப் பக்கங்களில் நிறைந்திருக்கிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். முக்கால் நூற்றாண்டு கடந்து பவளவிழா ஆண்டில் வெற்றி நடை போடுகிற திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இன்றைய இளைய தலைமுறையினர் திராவிட இயக்கத்தின் வரலாற்றையும் கழகத்தினர் கண்ட போராட்டக் களங்களையும் அவர்கள் செய்த தியாகங்களையும் அதனால் ஏற்பட்ட சமுதாய மாற்றங்களையும் கழக அரசின் சாதனை திட்டங்களையும் எளிதாக படித்து புரிந்து கொள்ளும் வகையில் கழகத்தின் இளைஞரணி செயலாளர் தம்பி உதயநிதி அவர்களின் முயற்சியால் நாள்தோறும் வெளியாகும் பாசறை பக்கம் கருத்துக்களின் கருவூலமாக திகழ்கிறது எனவும் முதலமைச்சர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். 83ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் தமிழினத்தை காக்கின்ற கொள்கை ஆயுதமான முரசொலியை கலைஞரின் உடன்பிறப்புகளான நாம் அனைவரும் கையில் ஏந்துவோம், அதனை படிப்போம், அதிக அளவில் பகிர்வோம், பரப்புவோம். வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று முத்தமிழ் அறிஞர் பொறித்த பொன்னெழுத்துக்களுக்கு ஏற்ப போர்க்குணம் மிக்க திராவிட வீரர்களாக நாம் ஜனநாயக களத்தில் தீரமுடன் செயல்படுவதற்கான கருத்தாயுதமாக திகழும் முரசொலியை வாழ்த்துவோம் என்றும் முதலமைச்சர் MK Stalin தெரிவித்துள்ளார்.